ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு குண்டு வெடித்தால் உலகம் அதிரும். ஆனால் ஒரு நாடு குண்டு வைத்திருப்பதே உலக ஒழுங்கை அதிர வைக்கும். இப்பொழுது உலக நாடுகள் தவிர்க்க நினைக்கின்ற ஒரு மிகப்பெரிய விடயம் ஈரான் அணு ஆயுத நாடாக மாறிவிடக்கூடாது என்பதுதான். நண்பர்களே, ஏன் ஈரானை அணு ஆயுதத்திலிருந்து தடுக்க முயல்கின்றார்கள்? ஈரான் உண்மையிலேயே அணு ஆயுதம் கொண்ட ஒரு நாடாக மாறிவிட்டால் அல்லது அணு ஆயுதத்தை பெற்றுவிட்டால் என்ன நடக்கும்? இந்தியாவின் நிலை, இன்று இருக்கின்ற உலக ஒழுங்கு எவ்வாறு மாற்றம் வரும் என்பது போன்ற பல்வேறு விடயங்களை நாங்கள் தற்பொழுது பார்க்க இருக்கின்றோம். நான் உங்கள் குணரத்னமாரமணன். வாருங்கள் நண்பர்களே, ஈரானுக்கு மிக திறமையான அணு விஞ்ஞானிகள் இருக்கின்றார்கள். அணு தொழில்நுட்பத்தில் அவர்கள் சிறந்த முன்னேற்றங்களை செய்துவிட்டார்கள் என்றுதான் கூற வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் உலக நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா, இஸ்ரேல், ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற நாடுகள் ஈரான் ஒரு அணுகுண்டு அணு ஆயுதம் கொண்ட நாடாக மாறிவிடக்கூடாது என்கின்ற அச்சத்தில் உறைந்து போயிருக்கின்றார்கள். இந்த நாடுகளை பொறுத்தவரை இந்த நாடுகளுக்கு பெரும் கவலை இருக்கின்றது. உண்மையில் ஈரான் ஒரு அணுகுண்டை உருவாக்கப் போகின்றார்களா என்கின்ற கேள்வி அவர்களுக்குள் எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. ஈரான் சொல்கிறது, நாம் இதை அமைதிக்காகவே பயன்படுத்துவோம், பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்று. உண்மையில் இதனுடைய ரகசிய திட்டங்கள், கண்ணிய குறைவுகள் மற்றும் மத்திய கிழக்கில் அதன் பதட்டமான நடத்தைகள் எல்லாம் உலக நாடுகளுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத சூழலை தற்பொழுது ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. நண்பர்களே, ஈரான் உண்மையில் ஒரு அணு ஆயுதம் கொண்ட நாடாக மாறிவிட்டால் என்ன நடக்கும்? மத்திய கிழக்கு முற்றாக தலைகீழாக மாறிவிடும். ஒரே நிமிடத்தில் மத்திய கிழக்கினுடைய தலையெழுத்து மாறிவிடும். மத்திய கிழக்கு நாடுகள் இன்று பரபரப்பாக இருப்பதற்கு காரணம் ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான பதட்டம். ஈரான் ஒரு அணுகுண்டு வைத்துக் கொண்டால் அல்லது அணுகுண்டை உருவாக்கிவிட்டால் இஸ்ரேலை முதலாவதாக தாக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. சவுதி அரேபியா போன்ற நாடுகள் கூட நமக்கும் ஒரு அணுகுண்டு வேண்டும் என்று கேட்கின்ற அளவிற்கு சூழல் தலைகீழாக மத்திய கிழக்கில் மாறிவிடும். அதே நேரம் ஈரானை ஆதரிக்கின்ற குழுக்களான ஹவுத்திகள், ஹெஸ்புல்லா, ஹமாஸ் போன்ற குழுக்கள், ப்ராக்ஸி வார் குழுக்கள் அணு வலிமையின் நிழலில் நின்று வன்முறைகளை அல்லது யுத்தத்தை செய்கின்ற ஒரு போக்கு மத்திய கிழக்கில் அதிகரிக்க தொடங்கலாம். மிக முக்கியமாக உலக ஒழுங்கு. உலகம் இன்று பல ஆண்டுகளாக ஒரு ஒழுங்கின் கீழ் செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. அணுகுண்டுகள் சில நாடுகளுக்கு சொந்தம் அல்லது அணுகுண்டுகளை சில நாடுகளே வைத்திருக்க வேண்டும். இதுதான் உலகத்தின் பாதுகாப்பு சமநிலையை சரியாக பேண உதவும். ஆனால் ஈரான் இந்த கோட்டை உடைத்து விட்டால் அல்லது ஈரான் இந்த கோட்டை தாண்டி விட்டால் என்ன நடக்கும்? வடகொரியா போன்ற நாடுகள் சொல்லும், ஏன் எங்களுக்கு மட்டும்தான் இந்த தடை என்கின்ற கேள்வியை வடகொரியா போன்ற நாடுகள் எழுப்பக்கூடும், தர்க்கங்களை முன்வைக்கக்கூடும், வேறு வழியை தேடாது. அப்பொழுது உலகில் ஒரு ஆர்ம்ஸ் ரேஸ் உருவாகும். இன்று உலக நாடுகளிடையே இருக்கின்ற அணு ஆயுத ஒப்பந்தங்கள், அணுத்தடை ஒப்பந்தங்கள் எல்லாம் நொடிப்பொழுதில் கிழித்தெறியப்படும்.
இதுவரை காலமும் ஈரானை கட்டுப்படுத்தி கொண்டிருந்த JCPOA என்று சொல்லப்படுகின்ற அணு ஆயுத ஒப்பந்தம் Iran அதிலிருந்து முற்றாக மீறிவிட்டால் அது ஒரு காகித பிழையாகிவிடும். IAEA போன்ற அமைப்புகள் அதனுடைய செல்வாக்கை உலகில் முழுமையாக இழக்கத் தொடங்கிவிடும். ஒருவேளை ஈரான் அணுகுண்டு பரிசோதனையையோ அல்லது அணு ஆயுதங்களை வைத்திருக்கின்ற ஒரு நாடாக மாறிவிட்டால் இந்தியாவிற்கும் ஈரானுக்கும் இடையிலான உறவு நிலை எவ்வாறு இருக்கும் என்பது தொடர்பாக பார்க்கலாம். இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவும் ஈரானும் தற்பொழுது மிகவும் நெருங்கிவிட்ட ஒரு சூழலில் இருக்கின்றன. இந்தியா ஈரானை மட்டுமல்ல, அதன் பகை நாடான இஸ்ரேலையும் மிகவும் சிறப்பான முறையில் கையாளுகின்றது. ஒரு கூர்மையான வாளில் இருக்கின்ற இரு பக்கங்கள் போல ஈரானையும் இஸ்ரேலையும் அது மிகவும் கன கச்சிதமாக கையாண்டு கொண்டிருக்கின்றது. அந்த கூரின் மீது இந்தியா பயணித்துக் கொண்டிருக்கின்றது. அதன் இரண்டு பக்கங்களிலும் ஈரானும் இஸ்ரேலும் இருக்கின்றது. ஈரானிடமிருந்து கச்சாய் எண்ணெயையும் இஸ்ரேலிடமிருந்து பாதுகாப்பு தொடர்பான தொழில்நுட்பங்களையும் இந்தியா பெற்றுக்கொண்டிருக்கின்றது. இரண்டு நாடுகளிடமும் உறவை சமமாக பேணிக்கொண்டு ஒரு கூர்மையான கம்பத்தில் நடப்பது போல இன்று இந்தியா Iran மற்றும் இஸ்ரேலிடத்தில் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நகர்வுகளுக்கு மத்தியில் ஈரான் அணுகுண்டு சோதனையையோ அல்லது அணுவாயுதம் தரித்த ஒரு நாடாகவோ மாறினால் இந்தியா ஒரு பெரும் அழுத்தத்தை எதிர்நோக்க வேண்டி வரும். சர்வதேச ரீதியாக இந்தியா யாரின் பக்கம் நிற்க வேண்டும், யாரின் பக்கம் நிற்பது என்கின்ற ஒரு உறுதியான முடிவை எடுத்தாக வேண்டி ஏற்படலாம். அப்பொழுது அது இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்திவிடும். ஒரு நிரந்தரமான ஒரு முழுமையான தீர்வை நோக்கி நகர்வதற்கு இந்தியாவை அது தடுமாறச் செய்யும். ஏன் ஒரு நாடு அணு ஆயுதத்தை தேடிக்கொண்டிருக்கின்றது? அது உண்மையில் பாதுகாப்புக்கானதா அல்லது அண்டை நாட்டுகளை அச்சுறுத்துவதற்காகவா? ஒரு நாட்டின் உயர்வுக்கு ஒழுக்கமும் அவசியமும் நிச்சயமாக தேவைப்படுகின்றது. அணு ஆயுதம் என்பது ஒரு சாதனையாக இல்லாமல் ஒரு சோதனையாகத்தான் பார்க்கப்பட வேண்டும். அதை வைத்திருப்பது தைரியமாக தெரியலாம், ஆனால் அதை அளவுக்கு மீறி செயல்படுத்துகின்ற நாடுகள் உலகத்தையே அழிக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கின்றது என்பதுதான் உண்மை. ஈரானை பொறுத்தவரை Iran ஒரு அணுகுண்டு வைத்திருக்கின்ற நாடாக மாறினால் அது ஒரு நாட்டுக்கு மட்டும் தாக்கமல்ல நண்பர்களே, அது முழு உலக ஒழுங்கையும் ஒரு திருப்பு முனைக்குள் உள்ளாக்கலாம். உலக ஒழுங்கு தலைகீழாக மாறிவிடும். அணு வல்லமை என்பதற்கு பின்னால் இருக்கின்ற உண்மையான வலிமை என்னவென்று சொன்னால் பொறுப்பு. அணு ஆயுதம் வைத்திருக்கின்ற நாட்டின் மீது மற்ற நாடுகளுக்கு நம்பிக்கை ஏற்பட வேண்டும். அந்த நம்பிக்கையை Iran பெற்றிருக்கின்றதா என்றால் நிச்சயமாக இல்லை என்றே கூற வேண்டும். ஏனெனில் ஈரானின் பின்னால் இருக்கின்ற சக்திகள் அப்படிப்பட்டவை. ஹெஸ்பொல்லாக்கள் இருக்கின்றார்கள், ஹவுத்திகள் இருக்கின்றார்கள், ஹமாஸ் போன்ற அமைப்புகள் இருக்கின்றது. இவை எல்லாவற்றிடமும் இன்று ஈரானுடைய நவீன தொழில்நுட்பங்கள் கைவசம் இருக்கின்றன. Iran அவற்றை தாராளமாக இந்த அமைப்புகளுக்கு, இந்த ப்ராக்சி குரூப்புகளுக்கு தாராளமாக வழங்கி கொண்டிருக்கின்றது. ஒருவேளை ஈரான் அணுவாயுதம் தரித்த நாடாக மாறினால் நிலைமை என்னவாகும் என்பதனை யோசித்து பாருங்கள். சிறிய அளவிலான அணு ஆயுதங்கள் இந்த அமைப்புகளிடம் கிடைத்துவிட்டால் என்ன நடக்கும்? ஈரானுடைய ட்ரோன்கள், ஈரானுடைய ஹைப்பர்சோனிக் மிசைல்கள் இன்று இந்த ஹமாஸ், ஹவுத்திகள், ஹெஸ்புல்லாக்களிடம் இருப்பது போல அணு ஆயுதமும் இவர்களுடைய கைகளில் கிடைத்துவிட்டால் இந்த உலகின் நிலைமையை சற்று யோசித்து பாருங்கள். அதனால் தான் உலகம் இன்று தடுமாறிக் கொண்டிருக்கின்றது, உலகம் இன்று அச்சப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனால் தான் உலகம் ஈரானை ஒரு வழிக்கு கொண்டு வர முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. ஈரானுடைய அணு ஆயுத சக்தி வருகின்ற திட்டம் உலக நாடுகளின் கண்களில் அலாரம் போல் அடித்துக் கொண்டிருக்கின்றது. நட்டான்ஸ், ஃபர்டோ போன்ற ரகசிய ஈரானுடைய மையங்களில் 60% உலர்திறன் ஆழ்கடல் ரகசியங்கள் மற்றும் இஸ்ரேலுடன் பாரிய அளவில் மோதலை ஏற்படுத்தக்கூடிய அளவிலான ஆயுதங்கள் குவிந்து கிடக்கின்றன. இந்த இடங்களில் தான் ஈரானுடைய அணு ஆயுத மையங்கள் தற்பொழுது மிக வேகமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. உண்மையான ஒரு விடயம் இருக்கின்றது நண்பர்களே. ஒரு நாடு அதனுடைய நிலம் மலைகளால் மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதன் கீழே உலகத்தையே அழிக்கக்கூடிய சக்தி இன்று வளர்ந்து கொண்டிருக்கிறது. 1950களில் அமெரிக்காவும் ஈரானும் மிகச்சிறந்த நட்பு நாடுகள். இன்று ஈரான் அணு ஆயுதம் கொண்ட நாடாக மாறுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருப்பதற்கு மூல காரணம் அமெரிக்காதான். ஏனெனில் அமெரிக்காதான் 1950களில் ஈரானுக்கு அணுவாயுத தொழில்நுட்பத்தை வழங்கியது. அணுவாயுத உலைகளை நிர்மாணிப்பதற்கு மூல காரணமாக இருந்ததும் இதே அமெரிக்காதான். 1979இல் ஏற்பட்ட இஸ்லாமிய புரட்சிக்கு பிறகுதான் அமெரிக்கா ஈரானுடனான உறவுகளை துண்டித்துக் கொண்டு ஈரானுக்கு எதிரான ஒரு சக்தியாக தற்பொழுது உலக அரங்கில் மாறியது. தனக்கு தேவை என்கின்ற போது சில நாடுகளுடன் இணக்கமான உறவை பேணுவதும், தனக்கு தேவையில்லை என்கின்ற போது அந்த உறவுகளை துண்டித்து கொண்டு அந்த நாடுகளுக்கு எதிராக செயற்படுவதும் என்பதும் அமெரிக்காவுக்கு சாதாரண விடயம். அமெரிக்காவின் பாகிஸ்தானுடைய உறவும் இவ்வாறுதான் உருவானது. இன்று அது தலைகீழாக மாறி நிற்பதாக தெரிந்தாலும் உண்மையில் பாகிஸ்தானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவை ஆபரேஷன் சிந்தூர் தெளிவாக உலகிற்கு நிரூபித்து நிற்கின்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஈரானுடைய அணு ஆயுத வல்லமை தொடர்பான இந்த காணொலி உங்களுக்கு நிச்சயம் பிடித்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு காணொலியை சந்திக்கலாம்.